2 வருஷமா பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கின படம் தான் thangalaan. அந்த படம் வந்துட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், ரொம்பவே தரமா இருக்கு. கண்டிப்பா இந்த படத்தை ஆஸ்காருக்கே பரிந்துரை செய்யலாம், ஆஸ்கார் விருது வாங்கணும் அப்படின்னு தான் படத்தை பார்த்துட்டு தோணுது. தமிழர்களினுடைய சொல்லப்படாத வழிகளை படத்துல ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. இந்த கோலார் தங்க சுரங்கத்துல வாழ்ந்த மக்கள் அவங்களுடைய வலி, வேதனை, அன்றாட வாழ்க்கை முறைகள் இது எல்லாத்தையுமே படத்துல ரொம்பவே தத்ரூபமா காட்டியிருக்காங்க. சோ படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் ஒரு குழுவா வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு பண்ணையாருக்கு கீழே வேலை பார்த்துட்டு வராங்க. இப்படி இருக்க ஒரு பிரிட்டிஷ்காரர் வந்து கோலார் தங்க சுரங்கத்துல தங்கம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் எல்லாரையும் பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க. Vikram கிட்ட ஆசை வார்த்தை பேசி அவரை தனக்காக வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த நிலையில Vikram அவருடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு இங்க இப்படி அடிமை வாழ்க்கை வாழ்றதுக்கு அட்லீஸ்ட் அங்க போனா சுதந்திரமாவது வாழலாமே, தனக்கு பேசிக்கா இருக்கக்கூடிய நீட்ஸ் கொஞ்சமாவது சுகபோகமா வாழலாமே அப்படின்னு நினைச்சு Vikram வந்து பிரிட்டிஷ்காரரினுடைய பேச்சை கேட்டு அவரு சொல்லக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. கடைசியில பிரிட்டிஷ்காரங்க மூலமா இந்த மக்கள் பயனடைஞ்சாங்களா, அவங்க எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைச்சதா, தங்கம் கிடைச்சதா, அப்புறம் ஆர்த்தி யாரு, இப்படி பல கேள்விகளினுடைய விடையாதான் இந்த thangalaan படம் இருக்கு. சோ இந்த படத்துல Vikram அசாதாரண நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. படம் முடிஞ்சு நம்ம வெளியில வந்ததுக்கு அப்புறமுமே அவருடைய நடிப்புல இருந்து நம்மளால வெளியில வரவே முடியாது. பொதுவாவே அவர் அப்படிதான் நடிப்பாரு. பட் இந்த படத்துக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. அண்ட் பார்வதி, மாளவிகான்னு எல்லாருமே போட்டி போட்டுட்டு நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல எல்லாமே பிளஸ்ஸா இருந்தாலும் ஒரு சின்ன மைனஸா என்ன ஃபீல் ஆச்சுன்னா, படத்துல இந்த ஸ்கிரீன் பிளேல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. படம் எதை நோக்கி போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வந்துட்டு படம் பாக்குறதுக்கு நடுவுல வருது. அண்ட் அதே மாதிரி இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அம்மா இவங்க என்ன ஆனாங்க, இந்த ஒரு இதுக்கு பதிலே இவங்க சொல்லவே இல்லையே, இப்படி நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. சோ அதுல மட்டும் அவங்க இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. மிச்சப்படி படம் ரொம்பவே ஒர்த்தா இருக்கு. ஆஸ்கார் விருது வாங்குற அளவுக்கு ரொம்பவே ஒர்த்தா இந்த படம் இருக்கு. சோ கண்டிப்பா தியேட்டர்ல போய் மிஸ் பண்ணாம பாருங்க.